சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரே மாதிரியான இரண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. கொஞ்சம் கூட கலர் மாற்றமே இல்லாத, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது எப்படி தான் இந்த ரெண்டு மாட்டை ஒன்றா பிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே கலரில் ஜோடி மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டி மாடுகளுங்க. ரெண்டுமே எங்கே வாங்கினீங்க, இந்த மாதிரி கலர் மாடுகள் ரெண்டாக கிடைச்சிருக்கே அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல வளமான ஊக்கமான அற்புதமான குவாலிட்டி மாடு. சூப்பராக இருக்குது மாடு பார்க்க. தலைச்சனுக்கே ஒரு தேர்ட்டீன் ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. பதிமூணு லிட்டர் கேரண்டியாக நம்ம மாட்டை கொடுத்தலாம் அப்படின்றாருங்க. மாடு நல்ல ஊக்கமாக இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கத்தில், நல்ல நீட்டு போக்கில், வேற லெவல் கலர் பேட்சில் இருக்குங்க. மெயினாக பார்க்கறதுக்கு சந்தன பிள்ளையில் சட்ட நிற மாடுங்க. பக்காவான குவாலிட்டி. அடுத்த மாடும் அப்படியே டிட்டோவாக இதே மாதிரி தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கண்ணை மூட்டு மாட்டாக எடுக்கலாம். சூப்பரான மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தேர்ட்டீன் ப்ளஸ் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கும் அப்படின்னே சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடு, சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. மோகன் எனும் நண்பர்கிட்ட இருந்தது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு மாடும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அப்படி ஒரு குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். இந்த மாட்டுக்கான வித்தியாசம் எதனா தெரியுதா அப்படின்றது நீங்களே வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாடு நாலு பல்லு பட்டிருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு, அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குங்க. இந்த மாட்டோட காம்பு இடைவெளியும் பாருங்கள், அவ்வளோ ஜோராக இருக்குது. நாலு பல்லுக்கு இரண்டாம் ஈத்து மாடு. மொத மாடு நாலு பல்லுக்கு தலை ஈத்து கிடாரிங்க. ரெண்டுமே ஒரு வித்தியாசம் கூட இல்லைங்க. அந்த தலையடி தான் லைட்டாக மாறுதே கண்டி அந்த குவாலிட்டியோ கலரோ எதுவுமே மாற்றம் கிடையாது. சும்மா ஜம்முன்னு ஜோடி மாடுகள் எடுத்துக்கலாங்க. இந்த மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலான்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா இதுவுமே ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டருக்கு மேல் கறவை கறக்கும். நான் பதிமூணு லிட்டர் சொல்கிறேங்க.
அங்கே போயிட்டு கூட கறந்தாலும் சந்தோஷம் அப்படின்றாரு. குறைச்சி கறந்தா தாங்க தப்பு. கண்டிப்பாக கூட கறந்தால் நம்மக்கிட்ட வந்து நாளைக்கு வந்து மாடு எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல அற்புதமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் ஈத்து கிடாரிங்க. சூப்பரான ஜெர்சி டைப் மாடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். ரெண்டு மாடு வாங்கினீங்கனாலும் இன்னொரு மாடு வாங்கி கொடுங்கன்னு பக்கத்து காட்டுக்கார் கேட்குற அளவுக்கு ரெண்டு மாடுகளுமே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு மாடுமே ஒரே கலர் தான். ரெண்டு மாடுமே நாலு பல்லுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுகள். தலா பதிமூணு பதிமூணு லிட்டர் கறவைங்க. ஒரு மாடு ஈத்து மாடு, ஒரு மாடு வந்து தலைச்சம் கிடாரிங்க. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். இளம் பொருளை தான் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு வச்சு தாராளமாக பயன்படுத்த மிகச்சிறந்த மாடுகளாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெண்டு மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, இதுவுமே அறுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோவும் போட்டு கொடுத்துடலாம். நன்றி.